Hi friends, போலாந்தில் பார்த்தீங்கன்னா பஸ் எப்படி வரும் அப்படின்னு காமிச்சிருக்கேன். சிக்னல் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மணி நாலு மூணே முக்கால் தான் ஆச்சுங்க. இந்த டைம்லேயே கிளைமேட் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இருட்டாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து போலாண்ட் ரோட்டில் நம்ம வாக்கிங் போயிட்டுருக்கோம். போகிறப்ப இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எப்படி இருக்குது, கார்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் கார் மாதிரியே தான் எல்லாமே இருக்குது. ம் ம் இப்போ வந்து நம்ம போகிற இடத்துல வாக்கிங்க்கான சிம்பிள் காமிக்குது. நம்ம நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் போகணும். அந்த இடத்துல போய் பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளேஸில் வந்து பட்டன் வச்சுருப்பாங்க. பட்டன் இல்லைனா நம்ம அப்படியே வெயிட் பண்ணுவோம். அதுவே வந்துட்டு க்ரீன் கலர் சிக்னல் வந்ததுக்கப்புறம் தான் போகணும். அதில் வந்து ரெட் கலரில் இப்போதைக்கு இருக்குது. இப்படியே ரோட்டை பார்த்துட்டு இருக்கோம். ஆ இப்போ க்ரீன் கலரில் சிக்னல் வந்துருச்சு. வந்தோம்னா கிள ரோடை க்ராஸ் பண்ணிட்டோம். இப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வாக்கிங் போவோம். இன்றைக்கி வந்து சண்டே ஷாப்ஸ் எல்லாம் எதுவுமே அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்குங்க. சண்டே அன்றைக்கெலாம் வந்தீங்கன்னா. இது வந்து ரைட் லெஃப்ட் சைடில் இருக்கிறது ஓப்பல் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நீங்கள் எங்கே போகிறதுக்குமே இங்கே வந்து பஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நேற்று சொன்னாங்க. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம். இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்பில் டைமிங் வந்து ஓடிட்டு இருக்கு. இப்போ இங்கேருந்து நான் க்ராஸ் பண்ணேன்னா அந்த சிக்னலுக்கு போய் தான் எகைன் வந்து க்ராஸ் பண்ணி வரணும். இதான் வந்து bus stand, Opole bus stand bus bus வந்து இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. எயிட் கேல அவைலபிள். வீடியோ எயிட் கேல பாருங்கள், அப்போ தான் கிளாரிட்டி சூப்பராக இருக்கும். பார்த்து பார்த்தீங்கன்னா நான் சைடில் வந்து பில்டிங் சைட்லேயே ஒரு சூப்பரான ஆர்கிடெக்சரில் வந்து சிலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஐயோ, சிக்னல்ஸ் இருக்குது. இங்கே ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத போயிட்டுருக்கேன் பார்க்குறதுக்காக.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல் வந்து விழுந்திருக்கு. ரெட் கலர் மாறினதுக்கு அப்புறம் தான் நடக்கணும். தானே போனேன். ஆஹா, இங்கேருந்து சுவிட்சை அமுத்த மறந்துட்டு இந்த மாதிரி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு வெயிட்டிங் வந்துருச்சு. இனி வந்து க்ராஸ் பண்ணுறதுக்கான க்ரீன் லைட் வந்து வந்துடும். வந்தோடனே நம்ம க்ராஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து சிக்னல் வாக்கிங்.